Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு உங்களுக்காக செம்மையான ஒரு த்ரில்லர் மூவி கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட ஸ்டோரியை கேட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஒண்ணு இல்லைங்க, ஒரே ஒரு லிஃப்ட். அந்த லிஃப்ட்டுக்குள்ள ஒரு பொண்ணும் பையனும் மாட்டிக்கிறாங்க. சொன்ன உடனே வேற ஏதோ திங்க் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி ஒரு Twist வச்சிருப்பானுங்க பாருங்க. அந்த ட்விஸ்ட்டை பாத்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இந்த படத்தோட பேரு இன்டு the dark down. என்னோட சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஆரம்பத்துல ஒரு இடத்துல ஜோனு மழை பெஞ்சிட்டு இருக்கு. அது வீக்கெண்டுன்றதுனால எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு அன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே வேற. அப்பதான் நமக்கு இந்த படத்தோட ஹீரோயின் ஜெனிஃபரை காட்டுறாங்க. அவ வேலண்டைன்ஸ் டேக்காக தன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கூட வெளியே போறதுக்காக அவனுக்கு மெசேஜ் பண்றா. மறுபடியும் ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவ மெசேஜ் டைப் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு காரணத்தினால அவ அதை டெலீட் பண்ணிடுறா. அவளோட ஆபீஸ் பில்டிங்லயே இன்னொரு ஃப்ளோர்ல ஒரு ஆளு பாத்ரூம்ல கை கழுவிட்டு இருக்கும்போது தவறுதலா தண்ணி அவன் பேண்ட் மேல பட்டு பேண்ட் நனைஞ்சிடுது. <laughs> இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அவன் அங்க இருந்து ட்ரையர்ல போயிட்டு செம்ம காமெடியா அவன் பேண்ட்டை காய வச்சிட்டு இருக்கான். காய வச்சுட்டு அவனும் லிஃப்ட்டுக்கு போகலான்னு போகும்போது அந்த நேரத்துல தான் அந்த லிஃப்டோட கதவு கரெக்டா சாத்துது. டோரை க்ளோஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு கத்திக்கிட்டே போறான். அந்த லிஃப்ட்டுக்குள்ள ஜெனிஃபர் அந்த டோரை க்ளோஸ் பண்ணாம ஓபன் பண்ணிடுறா. லிஃப்ட்டுக்குள்ள வந்த அந்த ஆளு இப்ப ஜெனிஃபர் கிட்ட கொஞ்சம் பேச ஆரம்பிக்கிறான். ஜெனிஃபரும் அவனை ரொம்ப பெருசாலாம் கண்டுக்காம சும்மா தலையை மட்டும் ஆடிட்டு இருக்கா. அப்ப அந்த ஆளு லிஃப்ட்டுக்குள்ள யாரோ ஒருத்தன் கிறுக்கி வச்சிருந்ததை ஜெனிஃபர் கிட்ட காமிச்சு பேச ஆரம்பிக்கிறான். அதை பார்த்தா யாரோ லிஃப்ட்டுக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரியே ஒரு பொம்மையை அவனும் வரைஞ்சு வச்சுட்டு போயிருக்கான். ஜெனிஃபரும் அதை பார்த்து சிரிச்சு பேச ஆரம்பிக்கும் போதுதான் திடீர்னு அந்த பில்டிங்ல பவர் கட் ஆகி அந்த லிஃப்ட் அப்படியே நின்னுடுது. அடடா, நமக்கு இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் தப்பு. இனிமே நடக்க போறத பாருங்க. ரெண்டு பேரும் இப்ப பதட்டத்துல அந்த லிஃப்ட்ல இருந்த அலாம் பட்டனை போட்டு அமுக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க அந்த லிஃப்ட்டுக்குள்ள ஒரு கேமரா இருக்கிறத நோட் பண்ணிட்டு அந்த கேமராவை பார்த்து கையெல்லாம் காட்டி பாக்குறாங்க. ஆனா யாரும் அந்த கேமராவை சட்டை பண்ண மாதிரி தெரியல. பத்தாவதுக்கு அவங்க போன்ல சிக்னல் வேற இல்ல. இப்ப ஜெனிஃபருக்கு பயங்கர தலைவலி ஆயிடுது. ஏன்னா இப்ப யாரும் வந்து அவங்களுக்கு உதவி செய்யலன்னா வீக்கெண்ட் முடிகிற வரையும் அவங்க லிஃப்ட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஜெனிஃபருக்கு அன்னைக்கு நைட்டு பிளைட்டை பிடிக்க வேண்டிய வேற இருக்கிறதுனால ரொம்ப அப்செட் ஆயிடுறா. இப்போ ரெண்டு பேரும் அந்த லிஃப்ட்டுக்குள்ள ஏதாவது எமர்ஜென்சி டோர் இருக்குமான்னு சொல்லிட்டு மேலெல்லாம் ஏறி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவுமே அந்த லிஃப்ட்டுக்குள்ள இல்ல. இதனால ஜெனிஃபருக்கு பிரஷர் அதிகமாகி கோவத்துல அந்த லிஃப்டோட கதவெல்லாம் போட்டு டமால் டமால் அடிச்சிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஆளும் அவனை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு ஜெனிஃபர் கூட பேச ஆரம்பிக்கிறான். இப்பதான் ஜெனிஃபர் கொஞ்சம் கொஞ்சமா ரிலாக்ஸ் ஆகுறா. அவன் அவன் கையில இருந்த தண்ணி பாட்டில ஜெனிஃபர் குடிக்க கொடுக்குறான். அவள அவ வச்சிட்டு இருந்த சாக்லேட்டை அவனுக்கு கொடுக்குறா. இப்ப அவங்க ரெண்டு பேருமே ஒஸ்ட் சினாரியோல என்ன நடக்கும்னு யோசிச்சுட்டு 80 மணி நேரத்துக்கு இந்த லிஃப்ட்டுக்குள்ள தான் இருக்கணும்ன்றது அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ சில மணி நேரங்கள் கழிச்சு ஜெனிஃபருக்கு அர்ஜென்ட்டா டாய்லெட் வந்துடுது. அவளும் எவ்வளவோ அடக்கலான்னு ட்ரை பண்றா. ஆனா அவளால முடியல. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எப்படி இருக்கும் பாருங்க ஒரு பொண்ணுக்கு. அந்த ஆளும் ஜெனிஃபர் கிட்ட அந்த மூலையிலே பண்ணுன்னு சொல்றான். ஏன்னா இப்ப ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு சுச்சுவேஷன் தான். எப்படிடா லிஃப்ட்டுக்குள்ள ஆய் போறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஜெனிஃபர் முடியவே முடியாதுன்னு சொல்லிடுறா. அந்த நேரத்துல தான் அந்த ஆள் அவன் வச்சிட்டு இருந்த ஒரு பாட்டில கொடுத்து இதுல வேணா போன்னு சொல்லிட்டு கொடுக்குறான். பாக்குறதுக்கு கொஞ்சம் டிஸ்கஸ்டிங்கா இருந்தாலும் இப்ப வேற வழி இல்ல. அவளும் அந்த பாட்டில வாங்கி அதுல ஆய் போறா. அவளோட சத்தம் கேட்காம இருக்கிறதுக்காக அந்த ஆளை காதை பொத்திக்கிட்டு நிக்கிறான். ஜெனிஃபர் இப்போ வேலையை முடிச்சிட்டு அந்த செவுத்துல கிறுக்கி வச்சிட்டு இருந்த பொம்மை பக்கத்துல இன்னொரு பொம்மை வரையறா. ஏன்னா இப்ப லிஃப்ட்டுக்குள்ள ரெண்டு பேர் இருக்காங்கல்ல.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேருமே ரொம்ப பிராங்கா பேச ஆரம்பிக்கிறாங்க. தங்களோட வாழ்க்கையை பத்தி, தங்களோட ரிலேஷன்ஷிப்ஸை பத்தி எல்லாம் அவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஆளு அவன் வச்சிட்டு இருந்த ஒயின் பாட்டில ஜெனிஃபர் கிட்ட கொடுத்து அவளை ஃப்ரெண்ட் ஆக்கிடுறான். இப்போ ரெண்டு பேருமே கொஞ்சம் ஓப்பனா பேச ஆரம்பிக்கிறாங்க. தண்ணி அடிச்சாதான் உங்களுக்கு எல்லாம் பேச்சே வரும். அந்த ஆள் ஜெனிஃபரோட ஆபீஸ்ல தான் வேலை செய்யறான். அவன அவளை பல முறை பார்த்திருக்கான். ஆனா இந்த விஷயத்த முன்னாடியே சொன்னா எங்க ஜெனிஃபர் பயந்துர போறாளுன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லாம இப்ப சொல்றான். ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் பொம்மை மாதிரி வரைஞ்சிட்டு அதை பார்த்து சிரிச்சு சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு கேம் ஆடலாம்னு சொல்லிட்டு அவங்களோட செக்ஷுவல் லைஃபை பத்தி பேசணும்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப டாபிக் மாறினதுனால என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் மூடாயிடுது. அந்த ஆளும் ஜெனிஃபரை கிஸ் பண்றான். கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் அந்த லிப்டுக்குள்ளேயே எல்லா வேலையும் பண்ணிடுறாங்க. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் அந்த ஆளு ஜெனிஃபர் கிட்ட எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை லவ் பண்றேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவ ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டே எனக்கு அந்த மாதிரிலாம் ஃபீலிங் உன் மேல வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவளுக்கு அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கூட உடஞ்சு போன ரிலேஷன்ஷிப்பை ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தான் நான் போறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு அப்செட் ஆன அந்த ஆளு ஜெனிஃபருக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த லிப்டுக்குள்ள மாட்டிக்கிற பிளான் எல்லாம் நான் தான் போட்டேன், உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவனோட போன்ல ஜெனிஃபரை நிறைய வீடியோ எடுத்து வச்சிட்டு இருக்கான். அவளை ஃபாலோ பண்றதே தான் அவன் தொழிலா வச்சிருக்கான் போல. ஆக்சுவலா அந்த ஆளு இந்த பில்டிங்கோட செக்யூரிட்டின்னு ஜெனிஃபர் கிட்ட சொல்றான். அது மட்டும் இல்லாம அந்த லிப்டை ஓபன் பண்றதுக்கான சாவியை அவன் பாக்கெட்லயே வச்சிருக்கான். பயபுள்ள எப்படி பிளான் போட்டிருக்கு பாருங்க. சரி இப்பதான் ஜெனிஃபர் நம்ம லவ் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த லிப்டை திறக்கும் போது வாய் வச்சுட்டு சும்மா இல்லாம இந்த பொண்ணு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, வெளியே போய் போலீஸ்ல உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளுறான் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டவன் மறுபடியும் அந்த லிப்டை லாக் பண்ணிடுறான். அந்த சாவி எடுக்கணுன்றதுக்காக ஜெனிஃபரும் போய் அவன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது எதிர்பாராதமா ஜெனிஃபர் அந்த கீயை எட்டி உதச்சி உடைச்சிடுறா. அந்த கீயோட துண்டும் உள்ளே மாட்டிக்குது. கடுப்பான ஜெனிஃபர் அவளோட ஹை ஹீல்ஸை வச்சு அந்த ஆளை ஒரே அடி அடிச்சு மட்டையாக்கிடுறா. அவனை இப்ப மெதுவா அவனுக்கு மூச்சு இருக்கான்னு கிட்ட வந்து பார்க்கும்போது திடீர்னு அவன் எழுந்து ஜெனிஃபர் அடிச்சு அவளை மயக்கமாக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சு ஜெனிஃபரை எழுந்து பார்க்கும்போது இந்த ஆள் ஒரு மூலையில உட்காந்துக்கிட்டு நான் உன்னை எப்படியெல்லாம் லவ் பண்ண தெரியுமா, இது எதையுமே நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். ஜெனிஃபர் அவனை பார்த்து என்னடா பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு உடனே கோவம் வந்த அவன் அந்த லிப்டோட கதவெல்லாம் போட்டு டமால் டமால் அடிச்சு வெறித்தனமா பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த ஜெனிஃபரும் பயத்துல அப்படியே உறைஞ்சு போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவன் ஜெனிஃபர் தன்னோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டுக்கு கிஃப்டா கொடுக்கறதுக்காக வச்சிருந்த ஒரு பேக்ல இருந்து ஒரு பிளாக் ஜாக்கெட்டை எடுத்து அவன் போட்டுக்கிட்டு எனக்கு இவ்வளவு அழகான கிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி அவளை நக்கல் பண்றான். உள்ள இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கிறத பார்த்தா அவன் அவளை ஓபன் பண்ண சொல்லும் போது அவளும் ஓபன் பண்றா. அதுக்குள்ள சில சிகார்ஸ், லைட்டர் அதெல்லாம் இருக்கு. அவனும் அதுல இருந்து ஒரு சிகார் எடுத்து பத்த வச்சு அடிச்சுக்கிட்டே சைக்கோத்தனமா ஜெனிஃபரை என்னென்னமோ அந்த சிகாரை வச்சு பண்றான். திடீர்னு இப்ப அவனுக்கு மூடு மாதிரி ஜெனிஃபர் கிட்ட உன்னை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு என்ன ரொம்ப மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேக்குறான். சத்தியமா நீ சைக்கோ தான்டா. அப்ப அந்த லிப்டுக்குள்ள இருந்த ஒரு சின்ன டிஸ்பிளேல ஒரு விளம்பரத்துல ஒரு பீச் ஐலாண்ட்ல ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ற மாதிரி காட்டுறாங்க. இதை பார்த்துட்டு அவன் கண்டிப்பா நான் உன்னை இங்க கூட்டிட்டு போறேன், நம்ம ரெண்டு பேரும் அந்த பீச்ல ரொம்ப ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். ஐயோ யாராவது இந்த பைத்தியம் கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்களேன்னு ஜெனிஃபர் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அவங்க அந்த லிப்டோட சீலிங்ல ஒரே ஒரு பேனல்ல ஸ்க்ரூலாம் இல்லாத நோட் பண்ணிட்டு அவனா அந்த பேனலை போட்டு உடைக்க ஆரம்பிக்கிறான். ஆனா அது ரொம்ப உயரமா இருக்கிறதுனால அவனால அதை செய்ய முடியல. உடனே ஜெனிஃபர் அவங்க கிட்ட என்ன மேல தூக்கி விடு, நான் அதை உடைச்சு வெளியே போய் கண்டிப்பா யாராவது உதவி கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்றா. அவனை ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அவளை மேல தூக்கி விடுறான். அவளும் மேல போயிட்டு அவனை பார்த்து விரல காட்டிட்டு உள்ள கடந்து சாவுடான்னு சொல்லிட்டு அவன் அங்க இருந்த ஒரு ஏணி மேல ஏறி போலான்னு ட்ரை பண்ணும்போது அந்த ஆளு புத்திசாலித்தனமா யோசிச்சு அங்க இருந்த துணியெல்லாம் வச்சு ஒரு கயிறு மாதிரி கட்டி மேல தூக்கி போட்டு எப்படியோ மேல ஏறிடுறான். ஜெனிஃபரும் எப்படியோ அந்த லிப்டோட டோரை திறந்து ஹெல்ப்னு கத்தும் போது அவன் அங்கிருந்து டைவ் அடிச்சு அவளை புடிச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே கீழே திருப்பியும் விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் மயக்கத்துல இருந்த அப்புறம் ஜெனிஃபர் முதல்ல முழிச்சுக்கிறா. அப்ப அவ அந்த பில்டிங்ல ஒரு ஃபயர் அலாம் இருக்கிறத நோட் பண்ணிட்டு ஒரு சிகரெட்டை பிடிச்சி அந்த புகையை ஊதி பாக்குறா. அந்த அலாமு ட்ரிகரே ஆகல. அவனை விடாம அங்க இருந்த சில பொருட்களை எரிச்சு அந்த அலாமை ட்ரிகர் பண்ணலாம்னு நினைக்கிறா. அந்த நேரத்துல அந்த ஆளு மயக்க தெளிஞ்சு எழுந்துக்கிறான். ஆனா அவனுக்கு அடி பலமா பட்டதுனால அவனால நிதானமா நிக்க முடியல. இந்த சான்ஸை பயன்படுத்தி ஜெனிஃபர் அவன் மூஞ்சிலே ஒரு உத விட்டு அவன் மூக்க உடைச்சு ஒரு கயிறு எடுத்து அவன் கையை கட்டி எப்படியோ அந்த ஃபயர் அலாம ட்ரிகர் பண்ணிடுறா. இப்போ அந்த பில்டிங் முழுக்க ஃபயர் அலாம அடிக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஜெனிஃபர் என்ன பண்றான்னா அவளோட போன் எடுத்து இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறா. ஏன்னா ஒருவேளை இவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவளுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்றதுக்காக அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்றா. எவ்வளவு தெளிவா இருக்கா பாருங்க. அப்ப அவன் தன்னை பத்தின உண்மையெல்லாம் ஜெனிஃபர் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். அவனோட பேரு ஜானுன்னு, இதுக்கு முன்னாடி அவன் ஜெயில இருந்தானோ, ஒரு தடவை குடிச்சிட்டு வண்டி ஓட்டி ஒரு லேடி மேல இடிச்சு அந்த லேடி இறந்ததுனால அவன் ஜெயில் தண்டனையை முடிச்சிட்டு வெளியே வந்தா அவனுக்கு வேலை கிடைக்கலன்னு, கடைசியில எந்த வேலையும் கிடைக்காம இந்த செக்யூரிட்டி வேலைக்கு வந்தான்னு சொல்றான். அந்த நேரத்துல அந்த பில்டிங்கோட ரிசப்ஷனை காட்டுறாங்க. அப்போ ஜான் கூட வேலை செய்யற செக்யூரிட்டி எடின்னு ஒருத்தன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டா அந்த பில்டிங் குள்ள கூட்டிக்கிட்டு வந்து அந்த பில்டிங்கோட அழகா காட்டுறதுக்காக அவளை லாபில உட்கார வச்சுட்டு சாவி எடுக்கலான்னு அந்த செக்யூரிட்டி டெஸ்க் கிட்ட வரான். அந்த நேரத்துல தான் அவன் அங்க இருந்த சிசிடிவி கேமரால இவங்க ரெண்டு பேரும் அடிபட்டு கிடக்கிறத பாத்துறான். ஜெனிஃபரை யாராவது என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லி கத்துறத பார்த்துட்டு இந்த எடிங்கிறவனும் அவளை காப்பாத்துறதுக்காக ஓடி போய் எப்படியோ அந்த லிப்டோட டோரை பாதி ஓபன் பண்ணிடுறான். சரி முழுசா ஓபன் பண்றதுக்கு இன்னொரு டூல் வேணும்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போகும்போது அதே நேரத்துல உள்ள இருந்த ஜானோ அவன் கையில கட்டியிருந்த கட்டை எப்படியோ கட்டிடுறான். எடி அங்கிருந்து போகிற கரெக்டான நேரத்துல ஜெனிஃபர் அவன் இழுத்து புடிச்சிடுறான். அவன் எடியோட ஃப்ரெண்டுன்றதுனால என்னை காப்பாத்துன்னு அவன் சொல்லும் போது அவன் அந்த பாதி திறந்த கதவுக்குள்ள ஏறி அவனை காப்பாத்தலான்னு போறான். அவன் எடியை அப்படியே புடிச்சு அந்த பாதி திறந்த கதவை முழுசா மூடிடுறான். இதனால அந்த ஆள் அங்கேயே இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் ஜான் ஜெனிஃபரை போட்டு அடிச்சு மயக்கமாக்கிட்டு அவளோட போனை போட்டு உடைச்சிட்டு அவளை அப்படியே தூக்கிட்டு போய் ஒரு காரோட டிக்கில போட்டுட்டு அவனோட காயத்தெல்லாம் கழுவிட்டு அந்த லாபில இருந்த ரிசப்ஷன்ல அந்த செக்யூரிட்டி ஃபுட்டேஜ் எல்லாம் அவன் டெலீட் பண்ணிடுறான். அந்த நேரத்துல எடியோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஜானை பார்த்துட்டு எடி எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேட்கும்போது அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போய் அந்த பொண்ணையும் அடிச்சே கொன்னுடுறான். அதுக்கப்புறம் ஜெனிஃபரை போட்டு அந்த காரை எடுத்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு போய் ஒரு குப்பை தொட்டி கிட்ட போய் அந்த குப்பை தொட்டி முழுக்க பெட்ரோலை ஊத்திட்டு அந்த டிக்கியை ஓபன் பண்ணி ஜெனிஃபர் உயிரோட இருக்காளான்னு பார்த்துட்டு அந்த குப்பை தொட்டியில நெருப்ப கொளுத்தலான்னு போகும்போது ஜெனிஃபர் எப்படியோ எழுந்து அவனை பின்னாடியில இருந்து அடிச்சிடுறா. அடிச்சு போட்டுட்டு அந்த காரை எடுத்துக்கிட்டு அவ போகும்போது இவனை இப்படியே விட்டுட்டு போனா நல்லா இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு ஜெனிஃபர் யோசிச்சு அவ அந்த காரை அப்படியே வேகமா ரிவர்ஸ் எடுத்துட்டு வந்து ஜான் மேலேயே இடிச்சு அந்த குப்பை தொட்டியோட போட்டு சொருகிடுறா. இப்போ அவனால அந்த குப்பை தொட்டியை விட்டு நகரவே முடியல.
அதுக்கப்புறம் ஜெனிஃபர் ஒரு சிகரெட்டை பத்த வச்சு அதை அப்படியே அந்த குப்பை தொட்டி மேல போடுறா. குப்பை தொட்டியோட சேர்ந்து ஜானும் அப்படியே எரிஞ்சு சாம்பலா வரான். அப்படியே படத்தையும் முடிச்சிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.